நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தாத்தா மிராசி டைரக்ஷனில் சிவாஜி சாரோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் புதிய பறவை. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஒரு ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். இந்த படத்தில் வந்து சுமார் ஏழு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த ஏழில் அஞ்சு பாட்டு வந்து தனித்தனி பாட்டு, மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பாட்டு வந்து ஒரு சாங்கையே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் எமோஷனலில் ரெண்டாவது வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஏழு சாங்கில் ஒரு சாங்கை கம்போஸ் பண்ணும்போது மட்டும் ஒரு மிகப்பெரிய சம்பவமே வந்து நடந்திருக்கு. அதாவது பொதுவாக ஒரு சாங் எப்படி மேக் பண்ணுவாங்க அப்படின்னா, டைரக்டர் வந்து சுச்சுவேஷனை லிரிசிஸ்ட்டை போய் சொல்லுவார். லிரிசிஸ்ட் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே லிரிக்ஸை வந்து எழுதுவார். அந்த லிரிக்ஸை வச்சு கம்போசர் டியூன் போடுவார். அதுக்கப்புறம் அந்த டியூனை வச்சு சிங்கர்ஸை வந்து பாட சொல்லுவாங்க. பாட வச்சு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் வந்து சாங்கை வந்து ரெடி ஆகும். இதுதான் ப்ராசஸ். ஆனால் அந்த பாட்டை வந்து ரெடி பண்ணும்போது மட்டும் வேற மாதிரி வந்து ப்ராசஸ் நடந்திருக்கு. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. படத்துடைய இயக்குனர் தாத்தா மிராசி கண்ணதாசன் போய் சுச்சுவேஷனை சொல்லிட்டாரு. கண்ணதாசனுக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாடல் வரிகளை எழுத முடியல. அவருக்கு வந்து ரொம்பவே குழப்பமா வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த சுச்சுவேஷனை அப்படியே கண்ணதாசன் எம்எஸ்விட்ட போய் சொல்லியிருக்காரு. எம்எஸ்விட்ட சொல்லிட்டு, நீ இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டியூன் போடு, உன்னோட டியூனுக்கு வந்து நான் வந்து வரிகள் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. பாருங்களேன், பொதுவாக வரிகள் எழுதினதுக்கப்புறம் தான் டியூன் வந்து போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து கண்ணதாசனுக்கு முடியலை அப்படின்னு சொன்ன உடனேயே எம்எஸ்விட்ட போய் வந்து சொல்லியிருக்காரு. எம்எஸ்விக்கு வந்து முடியலை. ஓகேவா, எப்படி ஒரு லிரிக்ஸ் இருந்தால் தான் முடியும். இப்போ இவருக்கும் வந்து முடியல. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே முடியல அப்படின்னோடனே ரெண்டு பேருமே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எம்எஸ்வி வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இதை பற்றி ரொம்ப யோசிக்காம இதில் நடிக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து இதை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார்ட்ட போய் கேட்டிருக்காங்க. சிவாஜி சார்ட்ட போய் அந்த சுச்சுவேஷன் அப்படியே கண்ணதாசன் சொல்லிட்டு, இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி நடிப்பீங்க அப்படின்னு சொல்லி வந்து கண்ணதாசன் கேட்டிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார் பாட்டே இல்லாமல் நடிச்சு காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவாஜி சாரோட நடிப்பை பார்த்து கண்ணதாசன் வரிகளை வந்து எழுதியிருக்காரு. பாருங்களேன், ஒரு பாட்டு ரெடி பண்ணக்கூடிய ப்ராசஸ்ல இருந்து அப்படியே தலைகீழ வந்து நடந்திருக்கு. அதாவது இயக்குனர் சுச்சுவேஷனை சொல்லி அதுக்கு நடிகர் நடித்து அந்த ஒரு நடிப்பை பார்த்து லிரிசிஸ்ட் லிரிக்ஸை வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து எம்எஸ்வி டியூன் போட்டிருக்காரு. பாட்டு வந்து ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் அந்த ஒரு பாட்டு வந்து ரெடி ஆயிருக்கு. சரி ஓகே, இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பாட்டு ரெடியாக இருக்குது அப்படின்னா அது என்னதான்டா பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த பாடல் தான் அது.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும்.
உண்மையிலேயே இந்த பாடலும் பார்த்தீங்க அப்படின்னா சமகிட்டான ஒரு பாட்டு தான். ஆனால் சிவாஜி சார் மட்டும் நடிச்சு காட்டல அப்படின்னா இந்த பாட்டை வந்து வெளியாக இருக்காது அப்படிங்கிறதான் இங்கே வந்து யதார்த்தமான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட சிவாஜி சார் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.